சூரிய தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கான எளிய கர்மவினை பரிகாரங்கள் மற்றும் பொது தீர்வு முறைகள். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு விதி பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. ஆதிகால நாடி உரையில் மகரிஷிகள் தங்களின் ஞானத்தின்படி பல கர்மவினைக்கான தீர்வுகளை நன்மக்கள் பயன்படுவதற்காக அருளி உள்ளனர். இவ்வரிசையில் இன்று நாம் சூரிய தோஷம் நீங்கி செழுமையுடன் வாழ்வதற்காக நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை காணலாம். ஸ்தலம் இருப்பிடம் திருவண்ணாமலை. இறைவன் அண்ணாமலையார். இறைவி உண்ணாமுலையாள். சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. இத்தலத்தில் வீற்றிருக்கும் லிங்கோத்பவ மூர்த்தி மற்றும் அண்ணாமலையாரை மனம் உருகி வேண்டினான் சூரிய தோஷம் நீக்கும் வல்லமை கொண்டதாக இத்தலம் விளங்குகிறது. மேலும் தங்களுடைய தனிப்பட்ட கர்மவினை நிவர்த்திக்கான வழிமுறைகளை கண்டறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.